ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரம் பக்கம் கன்னிவாடி ரெட்டியார்சத்திரம் செல்லக்கூடிய இருவழிச்சாலை இது. இந்த சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ரெட்டியார்சத்திரம் வந்து ஒரு அரை கிலோமீட்டர் தான். அரை கிலோமீட்டர் தொலைவில் அந்த மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 30 அடி பாதை வாங்கியிருக்காங்க. அந்த பாதை தான் இது. அந்த திண்டுக்கல் ஒட்டஞ்சத்திரம் செல்லக்கூடிய நம்ம ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்ரு. அதேமாரி நம்ம புதிய தேசிய நெடுஞ்சாலை பக்கத்தில் ஒன்று இருக்குது, 4 வழிச்சாலை. அந்த 4 வழிச்சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்ரு. இந்த இடம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இந்த இடம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கோ இல்லை வாங்கி ரீசேல் பண்ணுறதுக்கோ நல்லா தோதாத்தான் அமைஞ்சிருக்கு. மண் வந்து சுத்த செவல் மண்ணுங்க. விவசாயத்துக்கே ஆகும் இந்த மண். மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா ஒரு 9 ஏக்கரு. இந்த பாதை வந்து ஒரு 300 அடி 250 அடிக்குள்ளே தான் இருக்கும். இவங்க 30 அடி அகலத்தில் வாங்கியிருக்காங்க. பக்கத்துல எல்லாம் ஊர் இருக்குங்க. ஊருக்கு பக்கத்தில் பிளாட்டும் ஓடி இருக்குது. பிளாட்டு பார்த்தீங்கன்னாக்கா சென்டு 3 லட்ச ரூபா போய்கிட்டு இருக்கு அந்த இடத்துல. இடம் வந்து ஒரு செவ்வக வடிவில் தான் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 9 ஏக்கரு. கிணறு கிடையாது, போர் கிடையாது, சர்வீஸ் கிடையாது. ஒரு எம்டி லேண்டு தான்.
இடத்த பாருங்கள், சுத்த செவல் மண். பக்கத்தில் பெரிய ஊர், இது ஒரு ஊர் இருக்குது. சுற்றி இப்போ ஆரம்ப ஸ்டேஜில் காமிச்சேன், அது ஒரு ஊர், இது ஒரு ஊர். ஃபோர்வே ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 கிலோமீட்டர் தான் ஷார்ட்டில். நல்ல செவல் மண்ணுங்க, செக்கச்செவேர்னு இருக்குது பாருங்கள். இந்த 9 ஏக்கருமே என்ன சொல்கிறாங்கன்னா ரேட்டு ஒரு ஏக்கர் வந்து 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். பாதையை பற்றி எந்த ஒரு கவலையும் கிடையாது. 30 அடி பாதை மெயின் ரோட்லேருந்தே வாங்கிட்டாங்க. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா மேற்கு லாஸ்ட்டு இது போக போக போயிட்டே தான் இருக்கும். 9 ஏக்கர் ஒரே செவ்வக வடிவில் அமைஞ்சிருக்கு. இடையில எந்த ஒரு ஜம்பிங்கோ இல்லை எதுவுமே கிடையாது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு நல்ல தோதான இடங்க. அப்படி இல்லைன்னா வாங்கி நீங்கள் இதை பிளாட்டுக்கு வாங்கலாம். அப்ரூவ்டு பிளாட்டு வாங்கி போட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து கூட சேல்ஸ் பண்ணலாம். நல்ல தோதான இடம்தான். மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நல்லா தெளிவாக இருக்கும். செக்கச்செவேர்னு தான் இருக்குது பாருங்க, வெத்த கலரில் இருக்குது. இந்த இடம் டாக்குமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்க சிங்கிள் ஓனர் தான். டாக்குமெண்டெல்லாம் ப்ராப்பராக இருக்குது. லீகல் பார்க்குறதே நீங்கள் தேவையே இல்லை, அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க ரெக்கார்டெல்லாம். மேலும் எங்கள் சேனலை வந்து ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய லோ பட்ஜெட் இடமெல்லாம் கையில் இருக்குது. எங்களை தொடர்பு கொண்டு எங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு தாருங்கள். Dindigul KS real estate. நிறைய நண்பர்கள் பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க. மேலும் நம்ம உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவை.
இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல தோதான இடமா இருக்குது. இப்போயே ஒரு 2 கஸ்டமர் கேட்டாங்க, வீடியோ போட்ட உடனே கேட்டாங்க. ஆல்ரெடி இந்த இடத்த வந்து இந்த வாரம் கடைசியில் வந்து பார்த்துறேன் அப்படின்னு இருக்காங்க. மேலும் நம்ம பையர்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.